ஒரு சிஸ்டம் வந்து கட்டம் அடிக்கிறதுக்கு வந்து இப்படி அடிப்பாங்க. கட்டம் அடிக்க வந்து KADDA அடிப்பாங்க. என்ன சொல்றாங்கன்னா டா வந்து அப்புறம் நீங்க என்ன நினைக்கிறீங்கன்னா தமிழ்ல நினைக்கிறீங்க KAD வந்து டான்னு. இன்னொரு கீபோர்டு ரோமனைஸ் கீபோர்டு என்னோட சிஸ்டம்ல இருக்கு வந்து கட்டம் வந்து KTTN. நான் வந்து ஃபோனட்டிக் சவுண்ட் பாக்குறேன், இங்கிலீஷ்ல சவுண்ட் எப்படி வருதுன்னு பாக்குறேன். இன்னொரு கற்றல் நீங்க பாத்தீங்கன்னா அவங்க எப்படி அடிப்பாங்கன்னா பின்னால போயிடுச்சு KA capital RRAL அடிப்பாங்க. அப்புறம் இன்னும் வந்து அவங்க மைண்ட்ல வந்து தமிழ்ல தான் நினைக்கிறாங்க KARRAL ரா அடிக்கிறோம் இட்ரா. ஆனா என்னோட சிஸ்டம்ல வந்து கற்றல் அடிச்சா KATRAL அடிப்பேன். அப்பனா ரெண்டு விதமான ரோமனைஸ் கீபோர்டு இருக்கு. ஒண்ணு வந்து நம்ம இங்கிலீஷ்ல நினைக்கிறோம், ஏமாறி ஆளுக்கு வந்து இங்கிலீஷ்ல தான் திங்க் பண்றது எனக்கு வந்து ரொம்ப ஈஸியா அடிக்கிறேன். ஆனா சில பேர் பாருங்க Tamil படிச்சவங்க வந்து என்னோட சிஸ்டம் கொஞ்சம் எப்படி கற்றல் வந்து TR அடிக்கிறாருன்னு அது அவங்களுக்கு கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. அந்த ரெண்டு விதமான சிஸ்டமா இருக்கு. ஸோ இந்த கீபோர்ட்ல வந்து நம்ம பார்த்துருக்கோம். நீங்க 95 97ல பார்த்தீங்கன்னா கீபோர்ட்ல நிறைய சண்டை நடக்கும். பேச மாட்டாங்க, நீ சொல்றதுதான் நான் சொல்றதுதான் கரெக்டு, நீங்க சொல்றதுதான், யார் யாரெல்லாம். அது 97லேருந்து நான் கீபோர்ட் பத்தி பேசவே மாட்டேன். வேண்டாம் இந்த சண்டை எனக்கு வேணாம், பேசாம இருந்துட்டு வீட்டுல இருந்தேன். அதுக்கப்புறம் சில பேர் பேச தோணுனா சரி பரவாயில்ல. இது வந்து நான் என்ன பாக்குறேன்னா இது ஒரு ஹிஸ்டரி. நிறைய பேருக்கு தெரியுது இவ்வளவு நடந்திருக்குன்னு தெரிய மாட்டேங்குது. யாராவது எழுதி வைக்கலாம் என்ன நடந்தது, எப்படி இந்த கீபோர்ட் கான்செப்ட்லாம் ஒண்ணு ஒண்ணா உருந்துச்சு. ஸோ நம்ம கீபோர்ட்ல வந்து இப்போ இஷ்யூ வந்து இப்போ எல்லாம் நம்ம பேசினது வந்து கான்செப்ட். எல்லாரும் நினைக்கிறாங்கன்னா வேகமாயிடுச்சுன்னா இப்படிதான் வைக்கணும் அப்படிதான் வைக்கணும்னு நினைச்சிட்டு இருக்காங்க. ஆனா அது உண்மையான ஒருத்தரும் தெரியல. முதல் ஒரு கேள்வி, லெஃப்ட்ல ரைட்ல அடிக்கிறதா ரைட்ல லெஃப்ட் மோர் எஃபிஷியன்டா? எனக்கு நினைக்கிறேன் லெஃப்ட் ரைட்னு. ஆனா சில பேர் சொன்னாலும் சொல்லுவாங்க ரைட் லெஃப்ட் தான். அது வந்து யாராவது ஆராய்ச்சி பண்ணா ட்ரை பண்ணிடலாம், பிரச்சனை இல்லை. Left right versus. இன்னொன்னு வந்து முக்கியம் வந்து சீக்கிரமா கீபோர்டை டைப் பண்ண படிக்கிறது முக்கியமா இல்லாட்டி ஸ்பீட் முக்கியமா? 93 95க்கு முன்னால வந்து நான் துணைவன் கீபோர்டு இருந்துச்சு. எனக்கு தோணுச்சு, சரி என்ன துணைவன் கீபோர்டு பார்த்தா நீங்க கசடு அப்புறம் இருக்கிறதுனால ஒரு நிமிஷத்துல மனப்பாடம் பண்ணிடலாம். அதனால நான் நினைச்சேன் மனப்பாடம் பண்ண முடியறதுனால அவ சீக்கிரமா டைப் பண்ண தூக்கலாம்.
அந்த ஐ கீபோர்டு அந்த நேரத்தில் இருக்கும்போது கொஞ்சம் கஷ்டம். ஆனா படித்தாலும் ஸ்பீடு வந்துடும். என்ன நடக்குதுன்னா, ரெண்டும் ஏறக்குறை என்ன ஆராய்ச்சி செஞ்சு ஏறக்குறை எப்படி வித்தியாசம் இருந்தாலும் ஏறக்குறை ஒரே ஸ்பீட் தான் வருது. ஆனால் சீக்கிரமா வந்து பயன்படுத்த துவங்கலாம். அந்த நேரத்துல நீங்க பாத்தீங்கன்னா, சரி படிக்கிறதுக்கு கஷ்டமா இருந்தா டைப் பண்ணுவாங்கன்னா, அப்ப அந்த காலத்துல நீங்க பாத்தீங்கன்னா என்ன தெரியுமா, யாருக்காவது டீச்சர் ஸ்கூல்ல சொல்றேன், மலேசியால யாருக்காவது டீச்சர் Tamil படிச்சாங்கன்னா இருக்கிறவங்க எல்லாரும் அவங்களுக்கு தான் அந்த புக்கை டைப் பண்ண கொடுப்பாங்க. ஆனா அவங்க படிக்க மாட்டாங்க. தெரியும் கஷ்டம் படிக்கிறது, அந்த மெமரைஸ் பண்றது கஷ்டம், எல்லா வேலையும் அவங்களுக்கு தான் வரும். என் ஃப்ரெண்டு இருக்காரு லெக்சரர் யூனிவர்சிட்டியில, இப்ப கூட எல்லா சங்கமும் அவர்கிட்ட தான் வரும் டைப் பண்றதுக்கு. வயசானவங்களாம் நிறைய பேர் டைப் பண்ண படிக்க மாட்டேங்கிறாங்க. தெரியல, இளைஞ யங் பேரு எப்படின்னு தெரியல. ஸோ இது ஒரு சிஸ்டம். ஆனால் அந்த நேரத்தில் 97 இன்டர்நெட் கான்ஃபரன்ஸ்க்கு நான் ஒரு ஆராய்ச்சி செஞ்சேன். அன்பார்ச்சுனேட்லி அதை ப்ரெசென்ட் பண்ண என்னை விடல. ஆனா அந்த ஆராய்ச்சியில வந்து நான் என்ன செஞ்சேன்னா, மலேசியால ஒரு பல நியூஸ் பேப்பர்ல போய் எவ்வளவு வேகமா டைப் பண்றாங்கன்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன். சில ஒரு நியூஸ் பேப்பர் என் கீபோர்ட் பார்த்தாங்க, ரெண்டு கீபோர்டு வந்து ஐ Singapore கீபோர்ட், அவங்க ஸ்பீடை டெஸ்ட் பண்ணேன். என்ன ஆச்சுன்னா, என் கீபோர்ட்ல வந்து ஒரு நியூஸ் பேப்பர்ல வந்து 10 டைப் பண்ணுறதுக்கு 10 ஆள் இருக்கு. அதை மெல்லமா ரிலாக்ஸா ஒரு ஸ்பீடு வந்து ஒரு 30-40 மினிட் அதுல அடிச்சுட்டு வராங்க. இன்னொரு நியூஸ் பேப்பருக்கு போனேன், ரெண்டு டைப்பிஸ்ட் தான், அவங்க டபுள் ஸ்பீட். அவங்க நான் இத்தனை வருஷத்துல அந்த ஸ்பீட் நான் பார்த்ததே இல்லை. நீங்க பேசுறது எவ்வளவு வேகமா பேசுறீங்களோ அவ்வளவு வேகமா அடிச்சாங்க. நான் அமேசிங். அவங்க இப்படி நான் 3 பேர் தான் பார்த்திருக்கேன் அந்த மாதிரி டைப் பண்ணது. ஒண்ணு வந்து ஐ Singapore கீபோர்ட்ல, 2 பேர் ஐ Singapore கீபோர்ட்ல, இன்னொன்னு வந்து Tamil டைப்ரைட்டர் கீபோர்ட்ல அவங்களும் அதே மாதிரி ஸ்பீட்ல இருக்கு. ஆனா நீங்க பாத்தீங்கன்னா சரி ரெண்டு கீபோர்டும் வித்தியாசம் தானே, ஸ்பீடு வேற வேகமா டைப் பண்றவங்க வந்து வேகமா தான் வருது. ஸோ அந்த நேரத்துல நான் என்ன நினைச்சேன்னா, இது வேகமா அடிக்கிறதுக்கு காரணம் வந்து என்வாயன்மெண்ட். அவங்க வேலை செய்யறதுல வந்து அவங்க சொல்லுவாங்க உடனே அடிச்சு கொடு. இன்னொரு நியூஸ் பேப்பர்ல வந்து நீ அடி பரவாயில்ல 10 பேர் வச்சிருக்கோம் வேலை முடிஞ்சா சரி 10 பேர். இன்னொரு நியூஸ் பேப்பர்ல வந்து சரி 2 பேர் தான் இருப்போம், எப்படியாவது நீ ராத்திரிக்குள்ள நியூஸ் பேப்பர் அடுத்த நாள் வரைக்கும் அடிக்க. நான் நினைச்சேன் சைக்காலஜி தான் ஒரு ஃபேக்டர். அதுவும் உண்மைதான். சில பேருக்கு அந்த ஸ்பீடு அடிக்கிறதுக்கு அந்த சைக்காலஜி இருக்கு, நான் வேகமா அடிக்கணும்னு அந்த மனப்பாடம் வருது. ஆனா ஒரு 15 வருஷத்துக்கு முன்னால் தான் இன்னொரு கான்செப்ட் வந்துச்சு. ஆக்சுவலி ஒரு 2-3 மாசத்துக்கு முன்னால தான். ஸோ எனக்கு வந்து நான் ஆராய்ச்சி செஞ்சா எனக்கு என்ன காட்டணும், துணைவன் கீபோர்டு தான் வேகமா அடிக்கணும், ஐ Singapore கீபோர்டு ஸ்லோவா இருக்கணும்னு அது ப்ரூவ் பண்றதுக்கு எனக்கு இம்பார்ட்டன்ட். ஆனா பார்த்தேன் வேகமா அடிக்கிறவங்க வந்து கணினி கீபோர்டு தான் டைப் பண்றாங்க, துணைவன் கீபோர்டுல எல்லாம் ரிலாக்ஸா நல்லா நிதானமா அடிச்சிட்டு இருக்காங்க. ஸோ ஒன்றும் செய்ய முடியல. ஆனா அந்த பேப்பர் ப்ரெசென்ட் பண்ண முடியல, அந்த நாளும் போயிடுச்சு. ஸோ அடுத்து வந்துச்சுன்னா எனக்கு நான் Tamil பேசுறதே கஷ்டம்னு சொன்னேன். ஆனா எப்படியோ தமிழ்ல எல்லாம் பேசிட்டேன். Tamil டைப் பண்ண மாட்டேன். எனக்கு ஒரு பேருக்கு வச்சு அரை மணி நேரம் இருக்கும், என்னோட கீபோர்ட்லேயே அரை மணி நேரம் இருக்கும், அடிக்கிறதே இல்லை. ஒரு நாள் ஒரு ஆளை முக்கியமான சந்திச்சேன். ஏன்னா நான் சிங்கப்பூருக்கு போகும்போது அந்த கடையில உட்காந்து நின்றுட்டு இருப்பேன். அவர் வந்தாரு. ஸோ அவர் இந்த கீபோர்ட் பத்தி நம்ம பேசிக்கிட்டு இருந்தோம். அவர் வந்து, அவர் பேர் வந்து விடி அரசு, சிங்கப்பூர்ல வந்து நியூஸ் பேப்பர்ல எடிட்டரா இருந்தாரு. Singapore Tamil நியூஸ் பேப்பர்ல எடிட்டரா இருந்தாரு. அப்ப நான் ஒரு Tamil தெரிஞ்சவர், நல்லா தெரிஞ்சவர். ஸோ நான் பேசியிருந்தேன். அவர் சொன்னாரு, நான் ரோமனைஸ் கீபோர்ட்ல அடிப்பேன். நான் சொன்ன முடியாது, எப்படி நீங்க ரோமனைஸ்ல அடிக்கிறீங்க? நான் எல்லாருக்கிட்டையும் அந்த காலத்துல சொல்லுவேன், உங்களுக்கு வேகமா Tamil தெரிஞ்சவங்க வேகமா இருந்துச்சு அடிக்கணும்னா Tamil அடிப்படையில் உள்ள கீபோர்ட் தான் பாருங்க, ரோமனைஸ் பாய்க்காதீங்க, ஸ்பீடு குறைவா இருக்கும்னு. அதுதான் அந்த நேரத்தில் உள்ள கான்செப்ட். Tamil கீபோர்ட்ல தான் வேகமா அடிக்கலாம், ரோமனைஸ் கீபோர்ட்ல வந்து மெல்லமா இருக்குன்னு. அது ஆனா அவர் என்ன சொன்னாரு, திடீர்னு இவரு பெரிய படிச்சு Tamil நல்லா படிச்சு சொல்றாரு, இல்ல ரோமனைஸ்லாம் அடிக்கணும், நான் அடிக்கிறேன், சீக்கிரமா வருது, வேலையை முடிக்கிறேன், என்னத்துக்கு நான் Tamil கீபோர்டை நான் படிக்கணும்? நான் என்ன சொல்றது, அவரே சொல்ற, யாராவது படிக்காதவங்க சொன்னா ஏதாவது ஏத்துக்கலாம், இவரு Tamil news paper editor. So அதுக்கப்புறம் என்னோட கான்செப்ட் மாறிச்சு. அதுக்கப்புறம் நான் வீட்டுக்கு அடுத்த தடவை அடிக்கும்போது நான் ரோமனைஸ் அடிச்சேன், அடிக்க முடிஞ்சது வேகமா. என்ன ஆச்சுன்னா, என்னோட ஃப்ரெண்டு பலவர்கள் வந்து துணைவன் கீபோர்டு வந்து ஒரு 10 வருஷமா அடிச்சுட்டு வராங்க. நான் தமிழே அடிக்கிறது இல்லை, ஆனா அவங்களோட வேகமா நான் அடிக்க முடியுது ரோமனைஸ் கீபோர்ட்ல. என்ன நடக்குதுன்னா, என்னோட இங்கிலீஷ் ஸ்பீடை தமிழுக்கு லெவரேஜ் பண்றேன். இத்தனை வருஷம் இங்கிலீஷ் ஸ்பீடு வந்தது வந்து இப்ப தமிழுக்கு வருது. அதனால no problem, doesn't make sense. அவங்க 10 வருஷமா அடிச்சிருக்காங்க, எப்படி அவங்களோட வேகமா எனக்கு அடிக்க முடியுது 20 நிமிஷத்துல? அதான் முதல் தடவை அடிக்கும் போது அவங்க வேகமா அடிக்கிறது. ஸோ நிறைய பேர், சில பேர் நீங்க இன்டர்நெட்ல கூட பேசுறாங்க, எல்லாம் நான் Tamil கீபோர்ட் தான் பாய்க்கணும், ரோமனைஸ் நல்லது இல்லை, படிப்புக்கு நல்லது, இது ஏதாவது காரணம் ஒன்று சொல்லுவாங்க. ஆனா அது முக்கியம் இல்லை. நான் பார்த்தது ஒண்ணு, இத்தனை வருஷம் பார்த்தது வந்து, சுலபமா அடிக்கிறதுக்கு என்ன கொடுக்குறீங்களோ கூட பேரு Tamil டைப் பண்ணுவாங்க, அதுதான் முக்கியம். நீங்க எதையாவது இந்த கீபோர்ட் தான் பாய்க்கணும்னு சொன்னா குறைவா அடிப்பாங்க. நீங்க நினைச்சிருக்கீங்க எது Tamil.